வணக்கம் ஃபேமிலி சேனல் நேயர்களே, உலகில் இப்போ நிகழ்ச்சி. நாம் உலகில் இப்போ நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான பல சுவாரஸ்யமான தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் இந்த உலகம் முழுவதும் என்னென்ன காரியங்கள் நடைபெற்று வருகிறது என்பதை பார்க்கலாம். இந்தியாவில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்கிறது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். ஆசியாவில் எந்த நாட்டின் மீதும் இந்த அளவுக்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இதுவரைக்கும் முதலீடு செய்ததில்லை. முதன் முறையாக இந்தியாவின் மீது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை முதலீடாக செய்கிறது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். இதன் மூலமாக ஏஐ தொழில்நுட்பம் முதல் உள்கட்டமைப்பு திறன் வரைக்கும் உருவாக்க இருப்பதாக தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் நடைபெற்று வந்த வாக்காளர் தீவிர திருத்தப் பணியின் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க இன்றே கடைசி நாள். இதுவரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் ஆறு கோடியே முப்பத்தி லட்சத்தி அறுபதாயிரம் வாக்காளர்களின் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆகும். இதுவரைக்கும் ஆறு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களின் விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள நபர்கள் இன்று விண்ணப்பிக்க வேண்டும். பெயர் நீக்க பணிகளை செய்ய உள்ள தேர்தல் ஆணையம் S I R படிவங்கள் பெறப்பட்டதுக்கு பிற்பாடு பெயர் நீக்கங்கள், அதாவது முகவரி இல்லாதோர், இடம் மாறினவர்கள், ஒன்றிற்கும் மேலான படிவங்களை கொண்டவர்கள், உயிரிழந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி வாக்காளர் பட்டியலானது தமிழ்நாட்டில் வெளியிடப்படும். அதில் விடுபட்ட பெயரை கொண்ட நபர்கள் மீண்டும் விண்ணப்பம் செய்யலாம் என தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு அரசுடன் ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனம் தற்பொழுது ஒப்பந்தம் போட்டுள்ளது. நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தொடர்களை புதிதாக உருவாக்க இந்த ஒப்பந்தமானது போடப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்திய தலைநகராகிய டெல்லியை ட்ரோன், ஏவுகணை உள்ளிட்ட வான்வெளி தாக்குதலிலிருந்து பாதுகாக்க மத்திய அரசு புதிய திட்டம். இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதத்தில் தலைநகர் டெல்லியை முற்றிலுமாக பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டு வரவுள்ளது. இதற்காக உள்நாட்டிலே முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் திறன்களை பயன்படுத்த இருப்பதாக தெரிவித்துள்ளனர். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தான் இந்தியாவின் தலைநகரை டெல்லியை தாக்க திட்டமிட்டது. ஆனால் இந்திய இராணுவத்தின் துரித நடவடிக்கையால் அவை தடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்தியா முக்கியமாக டெல்லியை வான்வெளி தாக்குதலிலிருந்து தற்காக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறைவான தூரம், மக்களின் பயன்பாட்டு அவ்வளவாக இருக்காது என்ற காரணத்தால் மதுரை மற்றும் கோவையின் மெட்ரோ திட்டத்தை நிராகரித்ததாக மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள் ஒன்றாக இணைந்து கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வர வேண்டும், ஏன் நிராகரித்தீர்கள் என்ற கேள்வியை எழுப்பினர். இதற்கு பதிலளித்த மத்திய அரசு அங்கு போதிய அளவு மக்கள் வரவேற்பு இருக்காது என தெரிவித்து நிராகரித்ததாக கூறியுள்ளது.
பொங்கல் பரிசு அறிவிப்பு. புதுச்சேரி முதலமைச்சர் தற்போது புதுச்சேரி மக்களுக்கு பொங்கல் பரிசை அறிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மதிப்பிலான ஐந்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். நான்கு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. மாணவர்கள் நாய்களுக்கு உணவளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கும் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பள்ளி வளாகங்களில் நாய்களுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் உணவளிப்பதால் தொடர்ந்து அந்த பகுதியை நாய்கள் அசுத்தம் செய்வதாகவும் இதுவே குழந்தைகளுக்கு ஆபத்தாகவும் சில நேரத்தில் முடியும் என்பதால் பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் நாய்களுக்கு உணவளிக்க கூடாது என்ற உத்தரவை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவு அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். வளாகத்தை தூய்மையாக வைத்திருப்பதும் தலைமை ஆசிரியரின் பொறுப்பே என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் அதிக சம்பளத்தை பெறும் எம்எல்ஏக்கள் கொண்ட மாநிலமாக மாற இருக்கிறது ஒடிசா சட்டப்பேரவை. ஒடிசா சட்டப்பேரவையில் அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் இனி ஒரு லட்சத்துக்கு பதிலாக மூணு லட்சம் ரூபாய் மாத சம்பளம் வழங்கப்படும் என புதிய மசோதாவானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் எம்எல்ஏக்களுக்கு மாதம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலே அதிக சம்பளத்தை பெறும் எம்எல்ஏக்களை கொண்ட மாநிலமாக ஒடிசா மாற உள்ளது. உலகளவில் பாதுகாப்பான நாடுகள் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவுக்கு எந்த இடம் என்று பார்க்கலாம். உலக அளவில் நேரடியாக மக்களிடமே கேள்விகளை கேட்டு பாதுகாப்பான நாடுகள் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளனர். வாழ்க்கை செலவு, குற்றங்கள், போக்குவரத்து மற்றும் சுகாதாரம் போன்ற கேள்விகளை முன்வைத்து மக்களிடம் கேட்கப்பட்டது. இதன் மக்களின் பதிலை வைத்து தற்பொழுது இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளனர். அதில் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் இடம் பிடித்துள்ளது. உலகளவில் பாதுகாப்பான நகரங்கள் மற்றும் நாடுகள் தரவரிசை பட்டியலில் இந்தியாவுக்கு அறுபத்தி ஒன்பதாவது இடம் கிடைத்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் முதலிடத்தில் இருக்கிறது. அமெரிக்காவுக்கு தொண்ணூற்றி ஓராவது இடம். நகரங்கள் தரவரிசை பட்டியலில் இந்தியாவைச் சேர்ந்த மங்களூருக்கு நாற்பத்தி ஒன்பதாவது இடம். தமிழ்நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையானது தொடர்ந்து நூற்றி ஒரு ரூபாயாக விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் டீசல் விலையானது தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாக தமிழ்நாட்டில் விற்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை தற்பொழுது பன்னெண்டாயிரமாக விற்கப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை தொண்ணூற்றி ஆறாயிரமாக தமிழ்நாட்டில் விற்கப்பட்டு வருகிறது. ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி தொண்ணூற்றி எட்டாகவும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரமாகவும் தமிழ்நாட்டில் விற்கப்பட்டு வருகிறது.
காருண்யா பல்கலைக்கழகத்திற்கு வரவேற்கிறோம். உலகளாவிய தரத்தில் மதிப்பீடு செய்யப்பட்ட நாக் ஏ பிளஸ் பிளஸ் அங்கீகாரம் பெற்ற யூஜிசி கேட்டகரி ஒன் தகுதி பெற்ற கல்வி நிலையமாக எதிர்கால தலைவர்களை உருவாக்குவதற்காக காருண்யா பல்கலைக்கழகம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றும் வாய்ப்பு பெறுகிறார்கள்.
நான் பயோமெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்துட்டு கேப்ஜெமினி ஹெல்த் கேர் செக்டரில் சாஃப்ட்வேர் அனலிஸ்ட் ரோலுக்கு பிளேஸ் ஆயிருக்கேன்.
இன்ஃபோசிஸில் வந்துட்டு சிஸ்டம் இன்ஜினியர் ரோல்ஸாக ப்ளேஸ் ஆயிருக்கேன்.
நான் ரெண்டு கம்பெனியில் பிளேஸ் ஆயிருக்கேன், அக்சென்ச்சர் அண்ட் கேப்ஜெமினி.
ஏழு கோடி மதிப்பிலான பல்வேறு வகையான உதவித்தொகை வாய்ப்புகள் மூலம் தகுதியான மாணவர்கள் நிதி ஆதரவு பெறுகிறார்கள். பதினைந்து சிறந்த வசதிகளுடன் கூடிய விடுதிகள் சுவையான உணவுகள் ஹைஜீன் பராமரிக்கப்படும் முறையில் வழங்கப்படுகின்றன. மாணவர்கள் பாதுகாப்பாக வாழ முடிகிறது. தொடர்பிற்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு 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 W W W dot Karunya dot edu. வாருங்கள், மனித பிரச்சனைகளை தீர்ப்போம்.
உலகச் செய்திகளை பார்க்கலாம். உலகின் பல்வேறு நாடுகள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வரவேற்க தற்பொழுது தயாராகி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் அதிபர் மாளிகையும் தற்பொழுது கிறிஸ்துமஸை வரவேற்க தயாராகியுள்ளது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட காட்சிகளை பார்ப்போம். பதினோரு ஆண்டு காலமாக காணாமல் போன விமானத்தை தேடிக்கொண்டிருக்கும் மலேசியா. இந்திய பெருங்கடல் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மலேசியாவுக்கு சொந்தமான எம்ஹெச் த்ரீ செவன்டி என்ற விமானம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் விமானிகள் உட்பட பறந்து கொண்டிருக்கும் போதே மாயமானது. அந்த விமானத்துக்கு என்ன ஆயிற்று என்று இன்று வரை தெரியவில்லை. இதனை கண்டுபிடிக்க தற்போது மலேசியா மீண்டும் முயற்சியை கையில் எடுத்துள்ளது. ஒரு தனியார் நிறுவனம் வரும் டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் மீண்டும் அந்த விமானத்தை தேடும் பணியில் களமிறங்குகிறது. அந்த தனியார் நிறுவனம் அந்த விமானத்தை கண்டுபிடித்தால் எழுநூறு கோடி ரூபாய் அவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்படும். இல்லாவிட்டால் எந்த தொகையும் வழங்கப்படாது. மனிதர்களை குளிப்பாட்டும் புதிய இயந்திரத்தை ஜப்பான் நாட்டின் சயின்ஸ் என்ற நிறுவனம் தற்பொழுது அறிமுகம் செய்துள்ளது. இந்த இயந்திரத்தில் மனிதர்கள் சென்று படுத்துக்கொண்டால் போதும், உள்ளே இசை இசைக்கப்படுகிறது. மனிதர்களை குளிப்பாட்டி அவர்களை துடைத்தும் விடுகிறது அந்த இயந்திரம். இந்த இயந்திரத்தின் விலை தற்பொழுது மூணு கோடியே நாற்பது லட்சம் என தெரிவித்துள்ளனர்.
போரால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் பாலஸ்தீன நாட்டில் ஒரே நேரத்தில் ஐம்பத்தி நான்கு ஜோடிகள் திருமணம் செய்து கொண்ட சம்பவம் அங்கு சற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசா பகுதியில் மிகப்பெரிய அளவில் போர் பதட்டமானது தொடர்ந்து நீடித்து வரும் இந்த நிலைமையில் இந்த திருமணம் நடைபெற்றுள்ளது. இரண்டு ஆண்டுகளாக காசா முனை பகுதியில் நடைபெற்று வந்த போரின் நிமித்தமாக எழுபதாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இடிபாடுகளுக்குள் மத்தியில் ஐம்பத்தி நான்கு ஜோடிகளுக்கு திருமணமானது நடைபெற்றது. இது அந்த பகுதி மக்களுக்கு சற்று மகிழ்ச்சியை கொடுத்தது. ஹவாய் தீவில் வழிந்தோடும் அக்கினி குழம்புகள். அங்கு வெடித்த எரிமலையிலிருந்து தொடர்ந்து அக்கினி குழம்புகள் கக்கி வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். முக்கிய அறிவிப்புகளை பார்க்கலாம். இயேசு அழைக்கிறார் ஊழியம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பேரின்ப பெருவிழா கூட்டமானது சென்னையில் நடைபெறுகிறது. சென்னையில் ஜனவரி நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த பெருவிழா கூட்டம் நடைபெறுகிறது. டாக்டர் பால் தினகரன், சகோதரர் மோகன் சி லாசரஸ், பாஸ்டர் டி மோகன் உட்பட முக்கிய ஊழியர்கள் இதில் பங்கேற்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதத்தில் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்ற தேவ செய்தி மற்றும் தீர்க்கதரிசன வசனங்களை உங்களுக்காக வழங்க உள்ளனர். வேதத்தில் அருமையாக ஒரு வார்த்தை சொல்கிறது. மத்தேயு இரண்டு பத்தில், அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷமானார்கள் என்று வசனம் சொல்கிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய பலவீனத்தையும் பாவத்தையும் அனைத்து விதமான காரியத்தையும் பாவத்தில் இறக்கி வைப்போம். இணைந்து உலக நாட்டு மக்களுக்காக செபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி சேனல் நேயர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இன்று தங்களுக்காக, தங்களுக்கு தெரிந்த ஒரு தெரியாத மக்களுக்காக எத்தனை ஜெபிக்கலாம். மக்களின் கண்ணீரை துடைத்து கட்டுகளை உடைத்து பிரிந்த குடும்பங்களை தேவன் ஒன்று சேர்க்க முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருத்தரையும் தேவன் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, யுத்த சத்தங்கள் உலகத்தில் முடிவுக்கு வரட்டும். ஆசியாவின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதி நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார் தகப்பனே. மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பும்படியாக ஜெபிக்கிறோம். பிரிய மாணவர்களை இழந்தவர்களை தேவன் அப்பா தேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். சிகிச்சைக்கு ஒவ்வொரு தேவன் தொட்டு சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உணவில்லாதவர்கள், இருக்க இடமில்லாதவர்களுக்கு தேவன் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை ஜெபிக்கிற அந்த ஃபேமிலி சேனலுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்கிறீங்க. எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சாட்சிகளுக்காக உமக்கு நன்றி. இன்னைக்கு விசுவாசமாக ஜெபிக்கிற இவர்களும் தேவன் சாட்சிகளாக ஏற்படுத்துங்க. மேலானவைகளுடைய கரங்களை ஒப்புக்கிறோம், பாதங்களை தாழ்த்துகிறோம், ஒருவரை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நேயர்களே, இன்னைக்கு உலகில் போன நிகழ்ச்சியில் உங்களுக்கு தேவையான பல சுவாரஸ்யமான தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். மீண்டுமாக மற்றொரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். ஒளிப்பதிவாளர் ஜானுடன் உங்கள் வேலன்.